அடேங்கப்பா, இவ்வளவு வருமானம் வருதா இவங்களுக்கு! ஹோட்டல் பிசினஸ்ல கோடிகளை அள்ளும் கோலிவுட் ஸ்டார் லிஸ்ட் இதோ. தமிழ் சினிமாவில் கோடிகளில் புரளும் சில நடிகர் நடிகைகள் தாங்க சம்பாதிச்சதை ரெண்ட் இரட்டிப்பா ஹோட்டல் தொழிலை கையில எடுத்து அதிலும் கோடிகளை அள்ளிட்டு இருக்காங்க. அப்படி தமிழ் சினிமாவில் ஹோட்டல் தொழில கொடி கட்டி பறக்கிற சில நடிகர் நடிகைகளை இந்த தொகுப்புல பார்க்கலாம். நடிகை பிரியா பவானி சங்கர் சென்னையில லயம்ஸ் டின்னர் அப்படிங்கிற உணவகத்தை வெற்றிகரமா நடத்திட்டு வராங்க. சென்னை மாம்பாக்கத்துல அமைஞ்சிருக்க ரெஸ்டாரண்ட்ல சைனீஸ், இத்தாலியன் போன்ற உணவு வகைகள் அங்க கிடைக்குது. தமிழ் சினிமாவில இளைஞர்களோட கனவு கன்னியா வலம் வந்தவங்க சிம்ரன். அண்மையில வெளிவந்த அந்தகன் படத்துல வில்லியா மிரட்டி இருந்தாங்க. இவங்க சென்னையில ஹோட்டல் பிசினஸ் நடத்தி வராங்க. அவங்களுக்கு சொந்தமா சென்னையில சோழிங்கநல்லூர்ல கோட்கா பை சிம்ரன் அப்படிங்கிற உணவகம் இருக்கு. நடிகரும் அரசியல்வாதியுமான கருணாஸ் தன்னுடைய காதல் மனைவி கிரேஸோட ஹோட்டல் பிசினஸ் செஞ்சுட்டு வராரு. சில ஹோட்டல்களை பொருளாதார நெருக்கடியால அவர் மூடினாலும் எஞ்சி இருக்கிறத வெற்றிகரமா நடத்திட்டு வராரு. இவர் மனைவி கிரேஸ் தான் இந்த ஹோட்டலை நிர்வகிக்கிறாங்க. மாதம்பட்டி ரங்கராஜன் பல விஐபி வீட்டு விசேஷங்களுக்கு கேட்டரிங் செஞ்சது பலருக்குமே தெரிஞ்சதுதான். அவர் அமெரிக்காவில சொந்தமா உணவகம் ஒண்ணு நடத்திட்டு வராரு. அதுல தமிழ்நாட்டுல இருக்க பாரம்பரிய உணவுகளை அதே சுவையில தரமா கொடுத்துட்டு வராரு. இந்த ஹோட்டல் அமெரிக்காவில வாழ்ற தமிழர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாவே இருக்கு. நடிகர் ஜீவா சினிமாவை தாண்டி பிசினஸ்லயும் சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்காரு. டி நகர்ல நடிகர் ஜீவாவுக்கு ஓஎன்பி அப்படிங்கிற உணவகம் இருக்கு. ஜீவாவோட மனைவி தான் இந்த ஹோட்டலை வெற்றிகரமா நிர்வகிச்சுட்டு வராங்க. தமிழ் சினிமாவில சாக்லேட் பாயாகவும் ஆக்ஷன் ஹீரோவாகவும் வலம் வந்துட்டு இருப்பவர் தான் நடிகர் ஆர்யா. இவருக்கு சொந்தமா ஷீஷல் அப்படிங்கிற ஹோட்டல் ஒண்ணு வேளச்சேரியில மற்றும் அண்ணா நகர்ல இருக்கு. காமெடியனாக அறிமுகமாகி தற்போது ஹீரோவாக தமிழ் சினிமாவில வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் நடிகர் சூரி. அவரு பிஸியா நடிச்சிட்டு இருந்தாலும் மதுரையில அவருக்கு சொந்தமா அம்மன் உணவகம் அப்படின்னு ஒண்ணு வெற்றிகரமா இயங்கிட்டு இருக்கு. இந்த உணவகத்துல எப்போதும் கூட்டம் அதிகமா இருக்கிறத அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. தமிழ் சினிமாவில ஒரு காலத்துல வெற்றிகரமான இயக்குனராக வலம் வந்தவர் அமீர். வடசென்னை திரைப்படத்தின் மூலம் அதிக கவனம் பெற்ற இவர் கடந்த ஆண்டு four A M coffee and kitchen அப்படிங்கிற உணவகத்தை சென்னை ஈசிஆர்ல தொடங்கினாரு. அதிகாலை நாலு மணி வரைக்கும் இது இயங்கும். இந்த உணவகத்திற்கு உணவு பிரியர்கள் மத்தியில அமோக வரவேற்பு கிடைச்சிருக்கு.